தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தாய்ப்பால் அப்படிங்கிறது வரம். எல்லா விதமான தாது பொருட்களும் வைட்டமின்களும் கலந்த இதமான சுவையில மிதமான சூட்டில் கலப்படமே இல்லாத ஒரே பால் தாய்ப்பால் மட்டும்தான். குழந்தை பிறந்ததும் சிலர் வந்து சக்கரை தண்ணி கொடுப்பாங்க. அது ரொம்பவும் தப்பு. ஏன்னா தாய் தாய்ப்பாலை விட தித்திப்பா இருக்கிற அந்த ச தண்ணீரை சுவைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா குழந்தைக்கு சில சமயங்கள்ல தாய்ப்பால் சுவைக்காம போயிடும். அதனால குழந்தை அழுதால் அம்மா தாய்ப்பால் கொடுக்கிற வரைக்கும் அதுக்கு வேற எதுவும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. பொதுவா சுகப்பிரசவமா இருந்தா குழந்தை பிறந்த அரை மணி நேரத்துக்குள்ள தாய்ப்பால் கொடுக்கணும். சிசேரியன் அப்படின்னு சொன்னா இரண்டு முதல் ஐந்து மணி நேரங்களுக்குள்ள தாய்ப்பால் கொடுத்துடணும். எக்காரணம் கொண்டும் குழந்தைக்கு படுத்துக்கிட்டே தாய்ப்பால் கொடுக்கக்கூடாது. நடுராத்திரியா இருந்தாலும் உட்கார்ந்து கொடுக்கறது நல்லது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட தொண்டைக்கும் காதுக்கும் இடையில யூஸ்டேஷன் டியூப்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. படுத்துட்டே கொடுக்கும்போது அதுல பால் போய் அடைச்சிக்கிற வாய்ப்பு இருக்கு. இதனால குழந்தையால மேற்கொண்டு பாலை குடிக்க முடியாது. திடீர் திடீர்னு அழ ஆரம்பிக்கும். குழந்தைக்கு பசின்னு சொன்னா தொட்டிலிருந்தே அழும். இல்லை அப்படின்னு சொன்னா உதடுகள் துடிக்க ஆரம்பிக்கும். பக்கத்துல இருக்கிற துணியை எடுத்து சப்பும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கை விரல்களை வாயில கொண்டு போய் சப்பும். இதெல்லாம் தான் குழந்தைக்கு பசிக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. மணியை பார்த்து குழந்தைக்கு பால் தாய்ப்பால் கொடுக்கறத காட்டிலும் குழந்தைக்கு பசி வந்த பின் அதை அனுபவித்து குடிக்கிற பால் தான் உடம்புல உணர்வு ரீதியா கலக்கும், பூரண சத்தும் கிடைக்கும். குழந்தைக்கு பசிக்கிற நேரம் பிறந்த ஒரு மாதத்துல தாய்க்கு தானாகவே தெரிய ஆரம்பிச்சிடும். பால் குடிச்சவுடன் சில கை குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா கை கால்களை எல்லாம் முறுக்கிக்குவாங்க. பாலோட குடிச்ச காற்றை வெளியேற்றதுக்கு தான் அப்படி செய்யும். அதே மாதிரி இன்கேஸ் அப்படி பண்ணலைனாலுமே கூட நம்ம ஃபீட் பண்ணோன்னுமே எப்பவுமே சாய்வான நிலையில நம்ம தோல்ல அமர்த்தி முதுகை ரொம்ப மெதுவாக தட்டி விடும்போது அந்த ஏப்பம் ஒன்று விடுவாங்க. அப்படி ஏப்பம் விடும்போதே பார்த்தீங்கன்னா அந்த பாலோட குடிச்ச காற்று வந்து வெளியில வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரு உண்டான குழந்தைக்கு தாய்ப்பால் தாய் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தாய்ப்பால். அதனால்தான் கரு உண்டான நான்காவது மாதத்துல இருந்தே தாயின் மார்பகத்துல கொழுப்பு சேர்ந்து குழந்தைக்கு தேவையான உணவு தயாராக ஆரம்பிக்குது. தாய்ப்பால்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அம்மாவோட மார்பகத்துல குழந்தை வாய் வைக்கும் போது தாயின் மூளையில் இருக்கிற ப்ரோலாக்டின் அப்படிங்கிற ஹார்மோன் தூண்டப்பட்டு ரத்தம் பாலாக மாறுறதுக்கு உதவி செய்யுது. ஆக்சிடோசின் அப்படிங்கிற மற்றொரு ஹார்மோன் சுரந்து மார்பகத்துல இருக்கிற குழாய்கள் வழியாக தாய்ப்பால் வெளிவருது. பிறந்த குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம் முழுமையா வேலை செய்ய தொடங்காது. இந்த நேரத்துல குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வேண்டும். அதை எப்படி ஏற்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால்ல இம்யூனோகுளோபின் ஏ அப்படிங்கிற பொருள் இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. தாய்ப்பால்ல புரதம், கார்போஹைட்ரேட், அத்தியாவசிய கொழுப்பு அமிலம் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களும் இரும்பு, கால்சியம், பொட்டாசியம், சோடியம் உள்ளிட்ட தாது உப்புகளும் வைட்டமின்ஸ் இ, கே இந்த மாதிரி வைட்டமின்களும் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு தேவையான டிஹெச்ஏ அப்புறம் ஏஆர்ஏ அப்படிங்கிற பொருள்களும் தாய்ப்பால்ல நிறைஞ்சிருக்கு. அதனால தாய்ப்பாலுக்கு இணையான உணவு குழந்தைக்கு வேற எதுவுமே கிடையாது. அதே மாதிரி குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் புகட்டும் போது வாயை திறக்கிற வரைக்கும் பொறுமையா காத்திருக்கணும். குழந்தையோட வாயை தாயின் மார்பகத்துல வச்சு அழுத்தக்கூடாது. குழந்தையின் வாய் திறந்த நிலையில இருக்கணும். மார்பு காம்புல மட்டும் வாய் வைக்காம காம்பு பகுதியை சுற்றி உள்ள கருப்பு பகுதி முழுவதுமே குழந்தையோட வாய்க்குள்ள இருக்கணும். குழந்தையோட கீழ் உதடு வெளிப்புறம் வெளிப்புறமா திறந்திருக்கணும். குழந்தையின் கீழ் தாடை மார்பகத்துல கீழ் பகுதியை தொட்ட நிலையில இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். குழந்தை பால் கேட்கிற நேரங்கள்ல எல்லாம் தாய்ப்பால் கொடுக்கலாம். பிறந்தது பிறந்து ஆறு முதல் ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பாலை தவிர வேற எந்த உணவுமே குழந்தைக்கு தேவையில்லை. குழந்தைக்கு தேவையான தண்ணீரும் கூட தாய்ப்பால்லையே இருக்கு. குழந்தை பிறந்த முத முதல் ஒரு மாதத்துல ஒரு நாளைக்கு குறைந்தது ஆறு முறை சிறுநீர் கழிச்சுது அப்படின்னு சொன்னா தாய்ப்பாலை நல்லா உறிஞ்சி குடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி சிறுநீர் மஞ்சளாகவோ இல்லைன்னா நாற்றம் எடுத்துச்சுனாவோ குழந்தை தனக்கு தேவையான அளவு தாய்ப்பாலை குடிக்கல அப்படிங்கிறத அம்மா புரிஞ்சுக்கணும். குழந்தை பிறந்த பத் முதல் பத்து நாட்களுக்குள் ஆறு முதல் ஏழு சதவிகிதம் எடை குறையும். பதினைந்து முதல் பத்து முதல் பதினைந்து நாட்களுக்குள் பிறந்த போது இந்த இறந்த எடை மறுபடியும் வந்துடும். மாறாக மெலிஞ்சே குழந்தை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா தாய்ப்பாலை சரிவர குடிக்கல அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி நம்ம தாய்ப்பாலையும் புட்டிப்பாலையும் மாத்தி மாத்தி கொடுக்கறது தப்பு. இதனால குழந்தையோட செரிமான மண்டலம் பாதிக்கப்பட்டு ஒவ்வாமை, ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளும் வரலாம். அது மட்டும் இல்லாம புட்டிப்பாலை ஒரே மூச்சுல குழந்தை குடிச்சு குடிச்சிடுறதுனால சுவாச பிரச்சனைகளும் உருவாகும். தாய்ப்பால் ஊட்டுற பெண்களின் மார்பக அளவுக்கும் தாய்ப்பால் சுரப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. மார்பகத்துல இருக்கிற திசு சுரப்பிகளின் எண்ணிக்கை அவை தூண்டப்படுற விதத்தை பொறுத்தே தாய்ப்பால் சுரக்கிற அளவு அமைது. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணுங்கிற ஆர்வம் கூட ஒரு தாயின் தாய்ப்பால் சுரப்பு திசுக்களை தூண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் குடிச்சு வளர்ற குழந்தைகள் அறிவுத்திறன் அப்புறம் புத்தி கூர்மை மிகுந்தவங்களா இருக்காங்க. தாய்ப்பால் புகட்டும் போது குழந்தையின் மூளை செல்கள் அதிக வேகமா வளர்ச்சி அடையுது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. தாய்ப்பால் முற்றிலும் தூய்மையானது, பாதுகாப்பானது, காலகாலத்துக்கும் குழந்தைகளுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுக்க வல்லது. அதனால்தான் இதை நீர்ம தங்கம் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அழகாயிடுவாங்க. குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டுறதன் மூலமா அழகு கெட்டுடும்னு பெண்கள் மத்தியில தவறான கருத்து இருக்கு. ஆனா குழந்தை பேருக்கு பின்பு சரியான வழிமுறைகளை பின்பற்றினோம்னா உடல் கட்டமைப்பை சீரா பராமரிக்க முடியும். குழந்தை பேருக்கு பின் பெண்கள் குண்டாவது உண்டு. தாய்ப்பால் கொடுக்கும்போது உடல் பருமனானது படிப்படியா குறைஞ்சு பழைய நிலைமைக்கு வரும். தாய்ப்பால் தொடர்ந்து கொடுக்கும்போது ஆக்சிடோசின் ஹார்மோன் சுரப்பும் அதிகரிக்கும். இதனால கருப்பை சுருங்கி பிரசவத்துக்கு முன்பு உள்ள நிலையை அடை அடையும். கருப்பை புற்றுநோய் அப்புறம் மார்பக புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகளும் இதனால கம்மியாகுது. தாய்ப்பால் கொடுத்து வர்ற தாய்மார்களுக்கு குழந்தை பிறந்து நான்கு மாதங்கள் வரைக்கும் மாதவிடாய் தள்ளி போகும். இது அடுத்த குழந்தைக்கான வாய்ப்பை தள்ளி போடவும் உதவி செய்யுது. ஆனா இதுக்கு மாறாக சிலருக்கு மாதவிடாய் சுழற்சி ஏற்படவும் செய்யலாம். அது அவங்களோட உடல் அமைப்பு, ஹார்மோன் மாற்றத்தை பொறுத்தது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுத்து வந்தீங்கன்னா இந்த சர்க்கரை பாதிப்பு, அதாவது சிலருக்கு வந்துட்டு டைப் டூ சர்க்கரை நோய்ங்கிறது பிரசவ காலத்துல வரும். ஆனா தாய்ப்பால் நம்ம கரெக்டாக கொடுக்கும்போது இந்த சர்க்கரை பாதிப்பும் வராது. தாய்ப்பால் கொடுக்கறதன் மூலமாக தாயின் மன அழுத்தம் குறைந்து ஒரு விதமான திருப்தியை உணர முடியும். பிரசவம் முடிந்து மூன்று முதல் பத்து மாதங்களுக்குள் உடலும் மார்பகங்களும் அறுபது சதவிகிதம் தன்னிலைக்கு வந்துடும். தாய்ப்பால் கொடுக்கிறது முழுமையா நிறுத்தப்பட்டதும் மார்பகங்கள் முழுமையான தன்னிலைக்கு வந்துடும். இதுக்கு கர்ப்ப காலத்துல இருந்தே சரியான அளவுல பிரேசியர் அணியிறது கண்டிப்பாக அதை வந்து நம்ம சைஸ் இது பண்ணி அணிஞ்சுக்கணும். பிரேசியர் அணியறதுனால சரியான அளவுல பால் சுரக்காது, இல்லைன்னா பால் கட்டும் அப்படிங்கிற மூட நம்பிக்கை நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கு. இது உண்மை கிடையாது. அதே மாதிரி பிரசவம் முடிஞ்சதும் கண்டிப்பா பிரேசியர் போடணும். நிறைய பேர் வந்துட்டு ஃபீட் பண்ற டைம்ல வந்துட்டு பிரேசியரே போட மாட்டாங்க. அதனாலேயே வந்து மார்பகங்கள் தொங்கி காணப்படும். அதனால பிரேசியர் அணியறத கண்டிப்பா நம்ம தவிர்க்க நிறுத்தக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்கறதுல ஏற்படுற பொதுவான பிரச்சனைன்னு பார்க்கும்போது குழந்தை பிறந்த சமயத்துல எனக்கு பால் நிறைய சுரந்துச்சு, ஆனா இப்ப பால் சுரக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்த முதல் ஐந்து நாட்கள் அனைத்து தாய்களுக்கும் பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் அதிகம் சுரக்கிறது இயல்பு. அதன் பிறகு பாலூட்டும் முறையை பொறுத்து தான் தாய்ப்பால் சுரப்பும் அமையும். மார்பக காம்புல வலி, வெடிப்பு, ரத்தம் வருதல், அப்புறம் காம்பு வெளிரி போய் காணப்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கான நம்ம கொஞ்சம் பராமரிப்பை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கணும். குழந்தை மார்பகத்துல வாய் வைக்கும் முறை தவறாக இருந்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் இது, இந்த மாதிரி வர்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தாய்ப்பாலை எடுத்து பாதிப்பு இருக்கிற இடத்துல தடவினாலே போதுமானது. ஏன்னா குழந்தைக்கு ஃபீட் பண்ணும்போது டாக்டர்ஸ் எதுவுமே ஆயின்மெண்ட் எல்லாம் சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்துட்டு சுடுநீர்லாம் அப்பப்போ ஒத்தடம் கொடுத்து ட்ரெஸ்ஸிங் மாதிரி ஜஸ்ட் அந்த இடத்துல ஏதாவது நீர் மாதிரி வந்துச்சுன்னா அதை நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலை எடுத்து வைக்கலாம். தேங்காய் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. மற்றபடி இதுக்கு வந்து நம்ம ஆயின்மெண்ட்டோ வேற எதுவும் ட்ரீட்மெண்ட்டோ அந்த டைம் எடுத்துக்க முடியாது. குழந்தை மார்பக காம்பில் வாய் வச்சு பால் குடிச்சதுன்னா மார்பகத்தில் இருக்கிற குழாயில ஏதாவது ஒன்று அடைச்சிக்கும். இப்படி குழாய் அடைச்சிக்கிச்சுன்னா அந்த காம்பு பகுதியில் ஒரு புள்ளி தோன்றும், கூடவே வலியும் வரும், தாய்ப்பாலும் சரியா வெளிவராது. இதை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னா வெது வெதுப்பான தண்ணீரை வச்சு அந்த இடத்த, அதாவது காம்பு பகுதி மட்டும் இல்லாம மார்பு பகுதியையும் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மார்பகத்தை மசாஜ் பண்ணி பண்ணிவிட்டாவே போதும், நம்மளுக்கு வந்து இந்த பிரச்சனை சரியாயிடும். அதே மாதிரி தாய்ப்பால் கொடுத்தவுடன் மார்பகத்தை சுத்தமான தண்ணீர் வச்சு சுத்தம் செய்யணும். தாய்ப்பால் அப்படிங்கிறது குழந்தைக்கான வெறும் உணவு மட்டும் இல்லை, தாய்க்கும் சேய்க்கும் இடையேயான நெருக்கமான பிணைப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணர்வும் கூட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்மார்களும் குழந்தைக்கு பால் குடிக்கிறது அதோட கடமை, அதுக்கு இது பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுட்டு நல்ல சத்தான ஆகாரமா சாப்பிடணும். பால் வந்துட்டு நம்ம அதிகமாக கொடுக்கணுங்கிற அந்த தாட் வந்துட்டு நம்மளுக்கும் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லியும் கம்பல்சரி தாய்ப்பால் குடிக்கிற கொடுக்குறவங்க ஒரு லிட்டர் பால் குடிக்கிறது கட்டாயம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.